புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 15, இறைவசனங்கள் 1 தொடக்கம் 3, பின் 11 தொடக்கம் 32 வரை. அக்காலத்தில் வரி தண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதைக் கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும், இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். அப்போது அவர் அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். ஒருவருக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்கு உரிய பங்கைத் தாரும் என்றார். அவர் சொத்தை அவர்களுக்குப் பகிர்ந்து அளித்தார். சில நாள்களுள் இளைய மகன் எல்லாவற்றையும் திரட்டிக்கொண்டு தொலை நாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார். அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தையும் பாழாக்கினார். அனைத்தையும் அவர் செலவழித்தார். பின்பு அந்த நாடு முழுவதும் கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் வறுமையில் வாடினார். எனவே அந்நாட்டுக் குடிமக்களுள் ஒருவரிடம் அண்டிப் பிழைக்கச் சென்றார். அவர் அவரைப் பன்றி மேய்க்க தம் வயலுக்கு அனுப்பினார். அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுக்களால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதைக்கூட அவருக்குக் கொடுப்பார் இல்லை. அவர் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலியாள்களுக்குத் தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க, நான் இங்கு பசியால் சாகிறேனே. நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்படத் தகுதியற்றவன். உம்முடைய கூலியாள்களுள் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார். உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். தொலையில் வந்து கொண்டிருந்த போதே அவர் தந்தை அவரைக் கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டித் தழுவி முத்தமிட்டார். மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார். தந்தை தம் பணியாளரை நோக்கி, முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள். இவனுடைய கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள். கொழுத்த கன்றைக் கொண்டு வந்து அடியுங்கள். நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான்.
காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாடத் தொடங்கினார்கள். அப்போது மூத்த மகன் வயலில் இருந்தார். அவர் திரும்பி வீட்டை நெருங்கி வந்து கொண்டிருந்த போது ஆடல் பாடல்களை கேட்டு ஊழியர்களுள் ஒருவரை வரவழைத்து, இதெல்லாம் என்ன என்று வினவினார். அதற்கு ஊழியர் அவரிடம், உம் தம்பி வந்திருக்கிறார். அவர் தம்மிடம் நலமாக திரும்பி வந்திருப்பதால் உம் தந்தை கொழுத்த கன்றை அடித்திருக்கிறார் என்றார். அவர் சினமுற்று உள்ளே போக விருப்பம் இல்லாதிருந்தார். உடனே அவருடைய தந்தை வெளியே வந்து அவரை உள்ளே வருமாறு கெஞ்சிக் கேட்டார். அதற்கு அவர் தந்தையிடம், பாரும், இத்தனை ஆண்டுகளாக நான் அடிமை போன்று உமக்கு வேலை செய்து வருகின்றேன். உம் கட்டளைகளை ஒருபோதும் மீறியதில்லை. ஆயினும் என் நண்பரோடு நான் மகிழ்ந்து கொண்டாட ஓர் ஆட்டுக்குட்டியை கூட என்றுமே நீர் தந்ததில்லை. ஆனால் விலை மகளிரோடு சேர்ந்து உம் சொத்துக்களையெல்லாம் அழித்துவிட்ட இந்த மகன் திரும்பி வந்தவுடனே இவனுக்காக கொழுத்த கன்றை அடித்திருக்கிறீரே என்றார். அதற்கு தந்தை, மகனே, நீ எப்போதும் என்னுடன் இருக்கிறாய். என்னுடையதெல்லாம் உன்னுடையதே. இப்போது நாம் மகிழ்ந்து கொண்டாடி இன்புற வேண்டும். ஏனெனில் உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றுள்ளான். காணாமற் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தவக்காலத்தினுடைய நான்காவது ஞாயிறு வாரத்திற்குள் நுழைகிறோம். இன்று நாளுடைய இறை வார்த்தைகள், குறிப்பாக நற்செய்தி வாசகம் லூக்கா நற்செய்தி 15ஆம் அதிகாரத்தில் இருந்து ஊதாரி மைந்தனுடைய உவமையினுடைய சிந்தனைக்காக கொடுக்கிறது. நாம் அடிக்கடி கேட்டு சிந்தித்து தியானித்த ஒரு உவமையாக இருந்தாலும் இந்த உவமையிலே ஆழமான மனம் திரும்புதலுக்கான பாடங்களை ஆண்டவர் இயேசு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். கிறிஸ்துவிலே பிரியமானவர்களே, உலக புகழ்பெற்ற ஓவியராகிய லியனார்டோ டாவின்சி அவர்கள் ஆண்டவர் இயேசுவினுடைய இறுதி ராவுணவு பற்றிய அந்த ரம்மியமான பிரசித்தமான அவருடைய ஓவியங்களில் ஒன்றான அந்த ஓவியத்தை அவர் தீட்டிக் கொண்டிருந்தார். இந்த ஓவியத்தை அவர் வரைகிற பொழுது ஆண்டவர் இயேசுவை வரைய வேண்டும், ஆண்டவர் இயேசுவை எப்படி வரையலாம், அவர் எப்படி இருந்திருப்பார் என்று சிந்தித்து பார்த்து பியாத்ரோ பாந்தினெல்லி என்று சொல்கிற ஒரு இளைஞனை அழைத்து வந்து அவனை பார்த்து ஆண்டவர் இயேசுவின் உருவத்தை வரைகிறார்.
பார்ப்பதற்கு மிகவும் ரம்மியமானதாக இருந்தது அந்த உருவம். என்று சொன்னால் அந்த இளைஞனுடைய உடல் கட்டமைப்பும் முக பாவனையும் அவனுடைய சாந்தமான குணாதிசயங்களும் ஆண்டவர் இயேசுவை போன்று சால பொருந்துவதாக இருந்தது. இருப்பினும் இந்த ஓவியம் முற்றுப்பெறவில்லை பல ஆண்டுகளாக. எல்லா சீடர்களையும் அந்த ஓவியத்திலே வரைந்ததன் பிற்பாடு ஜூதாஸை வரைய வேண்டும். இந்த யூதாசு தன்னுடைய பாவ நிலைகளோடு அவன் எப்படி இருப்பான், அவனை எப்படி வரையலாம் என்று லியோனார்டோ டாவின்சி அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிற பொழுது ஒருமுறை ரோமை நகரிலே ஒரு வீதியிலே அமர்ந்திருந்து பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த ஒரு பிச்சைக்காரனை கண்டார். அவனை அழைத்து வந்து, வா, உனக்கு நான் பணம் கொடுக்கிறேன், உன்னை வைத்து நான் ஒரு ஓவியம் வரைய வேண்டும் என்று அவனுடைய இல்லத்திற்கு அழைத்து வந்தார். அவனை அங்கே இருத்தி அந்த ஓவியம் வரைய தொடங்குகிற பொழுது அவனை பார்த்து, உன்னுடைய பெயர் என்ன என்று சொல்லி கேட்கிற பொழுது அவன் தன்னுடைய கண்களிலே கண்ணீர் மல்க சொன்னான், ஐயா, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு இதே ஓவியத்தில் இயேசுவை வரைவதற்காக ஒரு இளைஞனை அழைத்து வந்தீர்களே, அந்த பியாத்ரோ பாந்தினேலி நான் தான். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு இதே ஓவியத்தில் இயேசு, இப்பொழுது அதே ஓவியத்தில் ஜூதாசு என்று சொன்னான். கிறிஸ்துவிலே பிரியமானவர்களே, மனிதர்களாகிய எங்களுடைய வாழ்வில் ஜேசுவும் உண்டு, ஜூதாசும் உண்டு. ஆகவேதான் இயேசு ஆண்டவர் இந்த தபசு நாட்களிலே, இந்த அருளின் நாட்களிலே, இந்த இறை இரக்கத்தின் நாட்களிலே நாம் யூதாசுக்குரிய மனநிலைகளை களைந்து இயேசுவுக்குரிய குணாதிசயங்களை அணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அழைக்கிறார். இந்த நற்செய்தியில் நாம் படிக்கிற இந்த உதாரி மைந்தன் அவன் யூத சமூகத்திலே இருக்கக்கூடிய வரன்முறைகளிலிருந்து முரண்படுகிறான். மூத்த மகனுக்கு உரித்தான சொத்துக்களை பாகம் பிரிக்கிற உரிமையை அவன் தன்னுடையதாக்கிக் கொள்ளுகிறான். தன்னுடைய தந்தையோடு முரண்பட்டு சொத்துக்களை பாகம் பிரித்து தொலைந்து போகிறான். அவன் எப்படி தொலைந்து போகிறான் என்றால் தொலை நாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொள்கிறான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அவன் தந்தையிடமிருந்து முற்றுமுழுதாக தொலைந்து போகிறான். ஆனால் கிறிஸ்துவிலே பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கடவுள் அவனுடைய வருகைக்காக, என்னுடைய மகன் அவன் மீண்டும் என்னுடைய இல்லம் திரும்புவான், அவன் வீதிகளிலும் விடுதிகளிலும் வாழ்ந்து தன்னுடைய வாழ்வு முடிவுறுகிற பொழுது அவன் என்னுடைய அன்பை, என்னுடைய ஸ்பரிசத்தை அவன் உணர்ந்து வருவான் என்று காத்திருக்கிறார். நம்முடைய பரலோக தந்தையும் நாம் ஒவ்வொருவருடைய தொலைந்த வாழ்விலிருந்து நாம் மீண்டும் இல்லம் திரும்ப வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார். கிறிஸ்துவிலே பிரியமானவர்களே, எப்படி பாருங்கள், யூத சமூகத்திலே தீட்டு என்று சொல்லி கருதப்பட்ட, பாவம் சாபம் என்று சொல்லி கருதப்பட்ட பன்றிகளை மேய்க்கின்ற அளவிற்கு ஒரு கீழ்த்தரமான நிலைக்கு அந்த உதாரி மைந்தன் தள்ளப்படுகிறான். அந்த பன்றிகள் உண்ணக்கூடிய நெற்றுக்களால் தன்னுடைய வயிற்றை நிரப்ப விரும்பியும் அதை கூட அவனுக்கு கொடுக்க யாருமே முன்வராத ஒரு அபல நிலையை பார்க்கிறோம். கடவுளிடமிருந்து நாம் தொலைந்து போகிற பொழுது கிறிஸ்துவ பிரியமானவர்களே, நம்முடைய நிலையும் இப்படியான ஒரு நிர்கதிக்குள்ளாகிற ஒரு நிலையாகத்தான் மாற்றம் பெறும். ஆனால் அவன் பொருட்டு கடவுள் நாடு முழுவதும் பஞ்சத்தை உண்டு பண்ணுகிறார். ஏனென்று சொன்னால், அப்பொழுதாவது என்னுடைய மகன் என்னுடைய அன்பை உணர்ந்து என்னிடம் திரும்புவான் என்று சொல்லுகிற ஒரு உத்வேகத்தோடு கடவுள் நாடு முழுவதுமாய் பஞ்சத்தை அனுமதிக்கிறார். இப்பொழுது அவன் அறிவு தெளிவு பெறுகிறான். கிறிஸ்து பிரியமானவர்களே, உண்மையான ஞானம் என்பது நம்மையே நாம் அறிந்து கொள்வது. நாம் கடவுளோடு உள்ள உறவில், அயலவரோடு உள்ள உறவில், என்னோடு உள்ள உறவில் எந்த நிலையிலே இருக்கிறோம் என்று சிந்திப்பவன் தான் ஞானியாகிறான். தன்னை தவிர உலகத்தினுடைய எல்லா காரியங்களையும் அறிபவன் அறிஞனாகிறான். ஆனால் தன்னை முழுமையாக அறிகிறவன் மட்டும்தான் ஞானியாகிறான். இப்பொழுது ஊதாரி மைந்தன் அந்த ஞானத்தின் நிலையை எட்டுகிறான். தன்னுடைய நிலை உணர்கிறான். என்னுடைய தந்தையுடைய இல்லத்தினுடைய ஸ்பரிசங்கள், சுகிர்தங்கள், வரப்பிரசாதங்கள் ஏராளமாக இருக்கிற பொழுது நான் இங்கு ஒரு அந்நியனைப் போல அல்லலுறுகிறேனே என்று சொல்லி அவன் இல்லம் நோக்கி திருப்பயணம் மேற்கொள்கிறான். நம்பிக்கையின் திருப்பயணிகளாக ஒரு ஜூபிலி ஆண்டிலே நாம் பயணிக்கிற பொழுது நாமும் நம் தந்தையாக இறைவனுடைய இல்லத்தை நோக்கிய திருப்பயணிகளாக நாம் திருப்பயணம் மேற்கொள்ள வேண்டும். உதாரி மைந்தன் இல்லம் திரும்பி வருகிற பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. அவனுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. தந்தையாகிய கடவுள் அந்த இடத்திலே ஓடோடி வந்து அவனை அன்பு செய்கிற அந்த நிலைப்பாடு காத்திருக்கிறது. தூரத்திலே வருகிற மகனை கண்டவுடன் தந்தையினுடைய உள்ளத்திலே ஒரு புலகாங்கிதம், ஒரு ஆனந்தம், ஒரு பேருவகை. கிறிஸ்துவர்களே, அவனுடைய கரங்களுக்கு மோதிரம், அவனுடைய கால்களுக்கு மிதியடி, அவனுடைய உடலுக்கு ஒரு புதிய ஆடை, அவனுடைய வயிற்று பசி நீங்க ஒரு கொழுத்த கன்றினுடைய விருந்து, இறுதியாக நம்முடைய ஆத்துமா குளிர ஒரு அன்பான முத்தம், ஆசீர்வாதங்களை தந்தை அள்ளி இறைக்கிறார். நானும் நீங்களும் நம்முடைய பாவப்பட்ட வாழ்விலிருந்து, நம்முடைய பக்குவம் இல்லாத வாழ்விலிருந்து, நம்முடைய பரிசுத்தம் இல்லாத வாழ்விலிருந்து தந்தையாக இறைவனுடைய அழைப்பை உணர்ந்து, அவருடைய இரக்கத்தை உணர்ந்து, அவருடைய அன்பின் ஸ்பரிசத்தை உணர்ந்து நாம் திரும்புகிற பொழுது ரம்மியமான ஒரு விருந்தை, ஆசீர்வாதத்தின் விருந்தை நமக்காக தந்தையாகிய கடவுள் தயார் நிலையில் வைத்திருக்கிறார். தபசு நாட்கள் இந்த நான்காவது வாரம் நம்மை அழைக்கிறது. வாருங்கள், ஆண்டவருடைய இல்லத்திற்கு போய் தந்தையாக இறைவனோடு ஒன்றித்திருப்போம். அவர் நமக்காக வைத்திருக்கிற வாழ்வின் ரகசிய ஆசீர்வாதங்களை நமதாக்கிக் கொள்வோம். ஆமென்.